திருப்பூர் மாவட்ட கட்டிட பொறியாளர்கள் சங்கம் சார்பில் பில்ட் எக்ஸ்போ இருபத்து நான்கு கண்காட்சி இன்று துவங்கி வரும் எட்டாம் தேதி வரை திருப்பூர் காங்கேயம் ரோட்டிலுள்ள காயத்ரி மஹாலில் நடைபெறுகிறது. தினமும் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி இரவு பத்து மணி வரை நடக்கும் இந்த கண்காட்சியில் கட்டிட கட்டுமானத்திற்கு தேவையான மூலப்பொருட்கள், புதிய தொழில் நுட்பங்கள் ஆகியவை பொதுமக்களுக்காக நூற்று ஐம்பது அரங்குகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து கண்காட்சி சேர்மன் மோகன்ராஜ் கூறுகையில், இரண்டாவது ஆண்டாக கட்டுமான பொருட்கள் கண்காட்சியை நடத்துவதாகவும், கடந்தாண்டு எண்பது அரங்குகளுடன் முதல் முறையாக துவங்கிய இந்த கண்காட்சி இந்த ஆண்டு நூற்று ஐம்பது அரங்குகளுடன் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும், சுமார் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் அளவிலான வர்த்தக விசாரணை இருக்கும் என எதிர்பார்க்கிறோம் எனவும், நாள்தோறும் புதிய டிசைன்கள் தொழில்நுட்பங்கள் அறிமுகமாகி வருகிறது. அதற்கேற்ப கட்டிட பொறியாளர்களும் வீடு கட்டுவோரும் கட்டிடம் கட்டும் எண்ணத்துடன் இருப்போர் அனைவருக்கும் கட்டுமான பணி சார்ந்த அப்டேட் ஆவதற்கு இந்த கண்காட்சியை நடத்துவதாகவும், இந்த கண்காட்சியை காண வருவோரின் குழந்தைகள் விளையாடுவதற்கான பிரத்யேக இடம், பார்வையாளர்களுக்கு அதிர்ஷ்ட குலுக்கல் பரிசு என அனைத்தும் உள்ளதாகவும், தினமும் மாலை நேரத்தில் கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். விழாவினை துவக்கி வைத்து தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன், கலெக்டர் கிறிஸ்துராஜ், சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மேயர் தினேஷ்குமார், மூன்றாவது மண்டல தலைவர் கோவிந்தசாமி, வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் தங்கராஜ், நேதாஜி கண்ணன், ஜியாவுல் ஹக் ஆகியோர் பங்கேற்றனர். திருப்பூர் மாவட்ட கட்டிட பொறியாளர் சங்க தலைவர் சோலா செந்தில்குமார், செயலாளர் கோபால கிருஷ்ணன், கண்காட்சி செயலாளர் வேலுச்சாமி, முன்னாள் தலைவர் சிவன் பாலசுப்ரமணியம் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.